வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய பகுதியில மிக வேகமாக செல்லக்கூடிய பயணிகள் விமானத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இவற்றை பற்றி விளக்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் ஆர்த்தி.
மிக வேகமாக பயணிக்கக்கூடிய பயணிகள் விமானம் இது எவ்வளவு வேகமாக பயணிக்கிறது, இதை பற்றி சொல்லுங்க sir.
Boeing seven forty seven eight இதுதான் ஃபாஸ்டஸ்ட் கமர்ஷியல் passenger ஃப்ளைட். சரியா? இன்றைக்கு செயல்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பயணிகள் விமானம். இதனுடைய வேகம் ஆயிரத்தி அறுபது kilometre per hour, thousand sixty kilometres per hour. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், விமானங்களின் வேகத்தை ஒலியின் வேகத்தோடு ஒப்பிட்டு சொல்வது வழக்கம். ஒலியின் வேகம் மேக் ஒன் அப்படின்னு சொல்லுது. ஒரு ஆர்டினரி டெம்பரேச்சரில் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு கிலோமீட்டர் பெர் ஹவருங்கிறது தான் ஒலியின் வேகம். ஸோ ஒலியின் வேகத்தை விட சற்று குறைவான வேகம் இந்த செவன் ஃபார்ட்டி செவன் எயிட்டுங்கிற பயணிகள் விமானம் மணிக்கு ஆயிரத்தி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கிறது. இது வந்து Boeing நிறுவனத்துடைய விமானம். Boeing பற்றியும் கொஞ்சம் தெரிந்து கொள்ளணும். Boeing வந்து அதை உருவாக்கியவர், அதனுடைய founder William Edward Boeing. So மிக பாரம்பரியமான நிறுவனங்கிறதுனால தான் சொல்கிறேன். முதல் முதலாக விமானம் கண்டுபிடிக்கப்பட்டு ஃபஸ்ட் டைம் இயக்கப்பட்டது nineteen nought three. Wright brothers first time இயக்கியது நைன்டீன் நாட் த்ரீ. Boeing வந்து நைன்டீன் சிக்ஸ்டீன்லேயே தன்னுடைய முதல் விமானத்தை பறக்க விட்டார். தன்னுடைய Boeing கம்பெனியையும் தொடங்கிட்டார். ஸோ அது வந்து பல சாதனைகளுக்கு சொந்தமான ஒரு நிறுவனம் இந்த Boeing நிறுவனம். அந்த Boeing நிறுவனத்தின் பயணிகள் விமானம்தான் இந்த செவன் ஃபார்ட்டி செவன் எயிட் என்ற பயணிகள் விமானம்.
Boeing seven forty seven eight இந்த விமானத்தினுடைய வேகத்தை பிற விமானங்களோடு ஒப்பிட்டு சொல்லுங்க sir.
Boeing seven forty seven eight என்ற பயணிகள் விமானத்தின் வேகம் தௌசண்ட் சிக்ஸ்டி கிலோமீட்டர் பெர் ஹவர்னு சொன்னோம். ஒலியின் வேகத்தை விட சற்றே குறைவு. ஒலியின் வேகம் ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு கிலோமீட்டர் பெர் ஹவர். அதே நேரத்தில் நாம் வழக்கமாக பயன்படுத்துகிற பயணிகள் விமானங்கள், இப்போ இந்தியாவில் பறக்கிற விமானங்கள்லாம் மோஸ்ட்லி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் பெர் ஹவர்லேருந்து ஒரு eight fifty kilometres per hour, இதுதான் ஒரு ஆவரேஜ் ஸ்பீடு. ஆனால் Boeing seven four seven eight வந்து இவற்றையெல்லாம் விட அதிக வேகமாக ஆயிரத்தி அறுபது கிலோமீட்டர் பெர் ஹவரில் பறக்குது. அதே நேரத்தில் விண்வெளி சுற்றுலாவுக்காக வெர்ஜின் கேலக்டிக் உருவாக்கிய ஸ்பேஸ்ஷிப் டூ விமானம் மணிக்கு மூவாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் பறக்கக்கூடியது. ஸோ அது வந்து ஆல்மோஸ்ட் மேக் த்ரீல ஸ்பேஸ்ஷிப் டூ பறக்குது. மேக் வேகத்தை விட சற்றே குறைவான வேகத்தில் Boeing seven four seven eight பறக்குது. வழக்கமான விமானங்களில் நாம் சென்னையிலிருந்து டெல்லி போனால் கிட்டத்தட்ட த்ரீ ஹவர்ஸ் ஆகும். பட் இந்த விமானத்தில் நாம் பயணித்தால், செவன் ஃபோர் செவன் எயிட்டில் பயணித்தால் ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரத்தில் போயிடலாம். அந்த அளவுக்கு இருக்கிறதுல ஃபாஸ்டஸ்ட் கமர்ஷியல் passenger ஃப்ளைட் இதுதான்.
Boeing seven forty seven eight இவ்வளவு வேகமாக செல்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த வேகத்தை அது எப்படி அடைகிறது சார்?
மிக முக்கியமான காரணம் பவர்ஃபுல் என்ஜின்ஸ் தான். அதாவது நான்கு ஜெனரல் எலக்ட்ரிக் டர்போஃபேன் என்ஜின்ஸ் அது இதனுடைய பேஸாக இருக்குது. இவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டாக இயங்குறதுக்கான ஒரு ஒரு சக்தியை இது இந்த என்ஜின்ஸ் கொடுக்குது. இன்னொன்று, இந்த விமானத்தின் அமைப்பு, அது பெரிய சிறகுகள், ஒரு நீளமான உடல், இதெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் அதிக உயரத்தில் போய் பறக்க முடியுது. யூஸ்வலாக மற்ற ஃப்ளைட்ஸ் பொறுத்தவரை ஒரு எட்டு எட்டுலேருந்து பத்து கிலோமீட்டர் உயரத்தில் பறக்கும். But seven four seven eight பறக்கிறது பன்னிரெண்டு கிலோமீட்டர் உயரத்தில். ஸோ இந்த உயரத்தில் போகும்போது காற்று கொஞ்சம் தின்னாயிடுது, கூடுதல் ஸ்பீடு பாசிபிளாக இருக்குது.
Boeing seven forty seven eight இந்த விமானத்தினுடைய பயன் பற்றி, பயன்பாடுகளை பத்தி சொல்லுங்க sir.
Boeing seven forty seven eight வந்து ரெண்டு எடிஷன்ஸில் வருது. ஒன்று பயணிகள் விமானம் seven forty seven eight I அப்படின்னு குறிப்பிடுறோம். இது வந்து ஒரே நேரத்தில் நானூற்றி அறுபத்தி ஏழு பயணிகளை சுமந்து செல்லக்கூடியது. இன்னொரு எடிஷன் சரக்கு விமானம் seven forty seven eight F அப்படிங்கிற எடிஷன். இது வந்து ஒரே நேரத்தில் நூற்றி முப்பத்தி ஏழு டன் சரக்குகளை சுமந்து செல்லக்கூடியது. பெரும்பாலும் இந்த பயணிகள் விமானம் நீண்ட தூர பயணங்களுக்கு பயன்படுத்தப்படுது.
மிக வேகமான வணிக பயணிகள் விமானம் அப்படின்னு சொன்னாலே கான்கார்ட் அப்படின்றது தான் ஒரு காலகட்டத்துல சொல்லப்பட்டு வந்தது. அதை பற்றியும் சொல்லுங்க சார்.
மிக நீண்ட காலமாக வரலாற்று ரீதியாக மிக வேகமான பயணிகள் விமானமாக கான்கார்டு விமானங்கள் இருந்தது. கான்கார்டு விமானங்கள் பெரும்பாலும் பிரிட்டன், பிரான்ஸ் இரண்டு நாடுகளும் உருவாக்கிய விமானங்கள், ரெண்டு நாட்டு ஏர்வேஸும் சேர்ந்து இயக்கிய விமானங்கள். கான்கார்டுடைய வேகம் two thousand five hundred kilometres per hour, கிட்டத்தட்ட மேக் டூவில் பயணிச்சது. ரொம்ப ரொம்ப பாப்புலராக இருந்தது. இரண்டு முக்கிய காரணங்களால் அது வந்து ஓய்வு பெற்றது. ஒன்று, டூ தௌசண்ட் ரெண்டாயிரமாம் ஆண்டில் நடந்த ஒரு விபத்து. பாரிஸிலிருந்து நியூயார்க்குக்கு புறப்பட்ட விமானம் புறப்படும் போதே விபத்துக்குள்ளாகி அதில் பயணித்த நூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் பலியாகிவிட்டனர். அது வந்து ஒரு பெரிய சோகமான சம்பவம். அதே மாதிரி அது வந்து கொஞ்சம் அதிக காஸ்ட்லி. ஸோ அதுக்கான பயணிகள் கிடைப்பது அரிதாக ஆன காரணத்தில் கமர்ஷியலாகவும் அது ஒரு டி டெசிஷன் எடுத்து அதை நிறுத்திட்டாங்க. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி அந்த கான்கார்டு குரூப் வந்து ரிட்டையர் ஆயிடுச்சு.
எதிர்காலத்தில் வர இருக்கக்கூடிய சூப்பர்சானிக் பயணிகள் விமானம், இதை பற்றி சொல்லுங்க சார்.
இப்போது இருக்கிற மிக வேகமான பயணிகள் விமானம் நம்ம இதுவரை பார்த்த Boeing seven forty seven eight. ஆனால் மிக விரைவில் பூம் ஓவர்ச்சர் அப்படிங்கிற இன்னொரு வேகமான பயணிகள் விமானம் வர இருக்குது. Boeing seven forty seven eight அதனுடைய வேகம் ஆயிரத்தி அறுபது kilometre per hour. Boom Overture நடைமுறைக்கு வந்தால் அதனுடைய வேகம் two thousand hundred kilometres per hour, ரெண்டாயிரத்தி நூறு கிலோமீட்டர்ஸ் பெர் அவர். இந்த வேகத்தில் பறக்கக்கூடியது பூம் ஓவர்ச்சர் விமானங்கள். அவங்க வந்து டெஸ்ட் ரன்லாம் நடத்திட்டாங்க. சில மிகப்பெரிய விமான நிறுவனங்கள் அதை புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அது மேனுஃபேக்சரிங் ஸ்டேஜில் தான் இருக்குது. ஓரிரு ஆண்டுகளில் நடைமுறைக்கு வரலாம்.
மிக வேகமான பயணிகள் செல்லக்கூடிய விமானத்தை பற்றிய நிறைய தகவல்கள் சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி ஆர்த்தி.